bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மிகி சம்பின் தீமிகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீர்களானால் அவர்கள் பணம் தங்குதன்றி கிடைக்க, பணம் வந்து சேர, பணத்தடைகள் இருந்தால், அது தாமதமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அவர் வீட்டில் வணங்க வேண்டிய தெய்வம் லலிதா திரிபுர சுந்தரி. லலிதா சகஸ்ரநாமம் படித்து வரலாம். அந்த லலிதா திரிபுர சுந்தரி படத்தை வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். அடுத்ததாக அவர்கள் செல்ல வேண்டிய கோவில் பார்த்தீர்களானால் ராஜராஜேஸ்வரி ஆலயம் சென்று வர வேண்டும். அந்த ராஜராஜேஸ்வரிக்கு அருகிலே சரஸ்வதி, லக்ஷ்மி இருவருமே இருப்பார்கள். அப்பேற்பட்ட தெய்வம் வழங்கக்கூடியவர் தான் ராஜராஜேஸ்வரி. அந்த ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு சென்று வணங்கி வழிபட்டு வர வேண்டும். இது தொடர்ந்தபடி இருக்க வேண்டும். லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மிக்குரிய கிழமை என்பது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையில் சென்று வணங்கி வழிபட்டு வர வேண்டும். அடுத்ததாக எங்கே சென்றாலும் உங்கள் பாக்கெட்டிலேயோ அல்லது பர்சிலோ வைத்துக்கொள்ளக்கூடிய தெய்வம் குழந்தை உருவிலே இருக்கும் அந்த பாலா என்ற தெய்வம். பாலாம்பிகா என்றார்கள், பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்வார்கள். இப்படியாக பல்வேறு பெயர்களுக்கு பொருத்தமான விளங்கும் அனைத்து சித்தர் பெருமக்களும் வணங்கிய அந்த பாலா என்ற தெய்வத்தை அவருடைய உருவப்படத்தை நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். வைத்துக்கொண்டு எங்கே சென்றாலுமே பண வழிகள், பணம் தட்டு தடுமாறி வரக்கூடிய விஷயங்கள், பணம் தாமதமாக வரக்கூடிய இடங்களிலிருந்து பணம் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து போகும் இடங்கள், இப்படிலாம் போகும்போது அந்த பணம் வந்து சேரும் உங்களுக்கு. எவ்வித தொய்வும் இன்றி விரைவிலே அது கிடைக்கும். ஆனால் அவளை நினைத்து கொண்டே செல்ல வேண்டும். வீட்டிலிருந்து செல்லும் பொழுது நினைத்து கொண்டு சென்று நினைத்து கொண்டே வீட்டிற்கு வந்து சேர வேண்டும். இப்படியாக செய்தால் பண விஷயங்கள் தங்குதடையின்றி உங்களுக்கு கிடைத்து பண வரவு அதிகரித்து எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.